Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி வெண்டைக்காய் காரக்குழம்பு செய்யலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெண்டைக்காய் காரக்குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு 10 வெண்டைக்காவை நல்லாவே வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு வேணுன்ற சைஸில் நம்ம கட் பண்ணிக்கலாம். பார்த்துக்கோங்க, நான் இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 சின்ன சைஸில் வெங்காயம், 10லேருந்து 15 பல் பூண்டு, 3 தக்காளி நார்மல் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு கருவேப்பிலை. நம்ம இப்போ வெங்காயத்தையும் தக்காளியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக தேவையில்லை, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம இரும்பு கடாய் தான் அடுப்பில் வச்சுருக்கோம். 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லாவே காஞ்சி வரட்டும், அது வரல வெயிட் பண்ணலாம். நம்ம ஃபஸ்ட்டு இன்றைக்கி வெண்டைக்காவை தான் உள்ளார சேர்த்து வதக்கி எடுத்துக்க போகிறோம். நம்ம இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கோம். எண்ணெய் நல்லாவே சூடாயிடுச்சு. இந்த டைமில் கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை உள்ளார சேர்த்துடலாம். ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகட்டும், நம்ம எடுத்துடலாம். ஓரளவு வதக்கு வதக்குன்னு வரணும், ரொம்பவும் தீஞ்சு போகக்கூடாது. நம்ம இந்த வீடியோ காலையிலே எடுக்கிறோம், அதனால் லஞ்சும் ரெடி ஆகிட்டுருக்கு. சிகப்பரிசி ரைஸ் வெந்துட்டுருக்கு. இந்த பக்கம் பொன்னாங்கண்ணி கீரை வெந்துட்டுருக்கு. இந்த பக்கம் வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிட்டு அது கூட கூட போட்டு வதக்கலாம் வெண்டைக்காவை. ஆனால் அது வந்து கொஞ்சம் வழவழன்னு இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செஞ்சோம்னா நம்ம கல்யாணத்தில் எல்லாம் செய்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். பாருங்கள், ஓரளவுக்கு இந்த மாதிரி பச்சை கலர் மாறிட்டு கொஞ்சம் ஒயிட் மிக்சிங்கில் இருக்க மாதிரி இருக்கும். அந்த டைமில் எடுத்துடலாம்.
இப்போ நம்ம கடுகு சேர்க்க போகிறதில்ல, வடகம் தான் சேர்க்க போகிறோம். வடகம் சேர்க்குறதால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் காரக்குழம்பு. நீங்கள் ஒரு டைம் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். வீட்டில் செஞ்ச வடகம் தான், அம்மா வீட்டில் இருந்து கொடுத்து விட்டாங்க. நம்ம இப்போ இதை சேர்த்துக்க போகிறோம். நம்ம மீன் குழம்பு, காரக்குழம்பு, வறுத்த குழம்பு இதெல்லாம் வைக்கிறப்ப இந்த மாதிரி வடகம் சேர்த்து செஞ்சோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். வடகம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து காஞ்சிச்சு. வடகம் நல்லா பொரிஞ்ச உடனே அரைச்சி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். தக்காளியும் ரெடியாக இருக்குது, அரைச்சி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 3 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன்னா உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. ஸ்பூன் குட்டியாக இருக்கிறதால நான் 3 ஸ்பூன் எல்லாம் சேர்த்துக்கிட்டேன். கூடவே மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். குட் மார்னிங்மா. ஓ சீக்கிரம் டைம் ஆயிடுச்சு கனி, இன்னைக்கு சீக்கிரம் கொஞ்சம் குளி, எழுந்ததே லேட்டு பாரு. நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்கு இல்லையா? இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை உள்ளார சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இடையில இடையில இந்த ரைஸோட குக்கரோட சவுண்டு வேறு டிஸ்டர்ப் பண்ணுது. நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும், அதுக்கப்புறம் காட்டுறேன். அவ்வளோதாங்க, நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறோம். நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்க போகிறேன். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. 1 2 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக பச்சை வாசனை போகிற வரையிலும் வதங்கட்டும். வதக்கி வச்சுருக்கேன் வெண்டைக்காய் உள்ளார சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 கப் அளவு சேர்க்குறேன். இதில் நல்லாவே கொதி வந்து திக்காகட்டும், அதுக்கப்புறம் காட்டுறேன். நம்ம இந்த காரக்குழம்புல தேங்காய் அரைச்சி ஊற்றினாலும் நல்லாயிருக்கும், அப்படியே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறேன். அரை மூடி அளவு தேங்காவை துருவிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கூடவே கசகசா இருந்தால் அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், அரை மூடி அளவு தேங்காய், கால் ஸ்பூன் அளவு கசகசா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். குழம்பு நல்லா கொதித்த பிறகு கடைசியாக சேர்த்துக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடியெல்லாம் இருக்கட்டும். நல்லாவே கொதி வந்துருச்சு. இந்த டைமில் கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்த்துக்கலாம். பாதி லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சு அதோட புளி தண்ணி மட்டும் சேர்த்துக்கிட்டேன். டைமில் அரைச்சி வச்சுருக்க தேங்காவும் கசகசாவும் உள்ளார சேர்த்துடலாம். கடைசியாக வந்து கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். முதலே கூட சேர்க்கலாம், ஆனால் நான் இன்றைக்கி கடைசியாக தான் சேர்க்க போகிறேன். கடைசியாக சேர்க்குறதால நல்லாவே மணமாக இருக்கும். அதனால் கடைசியாக ஒரு டைம் சேர்த்து பாருங்கள். இன்னொரு ஒரு சீக்ரெட் தூள் என்னன்னு பார்த்தோம்னா சோம்புத்தூள். கடைசியாக அரை ஸ்பூன் அளவு சோம்புத்தூள் சேர்க்கலாம். இந்த மாதிரி ஒரு டைம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அசத்தலாக இருக்கும். நீங்களே நம்ப மாட்டீங்க, நம்ம வச்ச குழம்பா இது அப்படின்னு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக வந்து கருவேப்பிலையும் சோம்புத்தூள் அரை ஸ்பூன் அளவும் சேர்த்துட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ மணமாக இருக்கும், சுவையாக இருக்கும். ஓகேங்களா? இன்னும் ஒரு கொதி வரட்டும், அவ்வளோதான். ஒரு கொதி வந்த உடனே அழகாக சூப்பராக செம்மையாக சுட சுட நமக்கு வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடும். வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த டைம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுட சுட சாதத்து கூட வச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களுடைய கருத்தை பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.